இரவு தூங்கும் முன் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போட்டு வையுங்கள். பதினைந்து நாட்களில் கடன் அடையும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். ஸோ எப்படி செய்யணும், காலை எழுந்ததுமே இது இந்த தண்ணீரை என்ன செய்யணும், எத்தனை நாட்களில் நம்ம வந்து நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே நமக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் சரி, நமக்கு வந்து சரியாக தூக்கம் வரல, ஒரு விதமான ஒரு அமுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு நான் தூங்கும்போது எனக்கு ஏதோ அமுக்குற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். எதிர்மறை ஆற்றல் இருக்குது, கெட்ட கெட்ட கனவுகள் வருது, தூங்கவே முடியலனாலும் இதை நீங்கள் செய்யலாம். கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன்லேருந்து வெளியே வரணும், அதற்கு நமக்கு வந்து நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நம்மளை சுற்றி இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே நமக்கு வெற்றியாக அமையணும். அப்போ தான் அதன் மூலமாக நம்ம பணத்தை உண்டு பண்ண முடியும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே இதை நீங்கள் செய்யலாம். இதற்கு நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர். இது வந்து கண்ணாடி டம்ளர் இருக்குது, கிளாஸ் இருக்குன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை மண் பாத்திரங்கள் இருக்குது, மண்ணாலான கிளாஸ் இருக்குது அப்படின்னாலும் இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய கடைகளில் இதற்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கிளாஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி இரண்டுமே இல்லை, கிளாஸும் இல்லை மண் பாத்திரமும் இல்லை அப்படின்றவங்க உங்கள் வீட்டில் என்ன கிளாஸ் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதற்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பதினைந்து நாள் தொடர்ந்து செய்ய போகிறீங்க. பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ குடிக்கிற தண்ணீரை இந்த கிளாஸ் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கிளாஸ் தான் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. நீங்கள் வந்து நம்ம திருஷ்டி கழிக்கிறதுக்குன்னு சொல்லி எப்படி தனியாக ஒரு தட்டு வச்சுருக்கோம், அதே மாதிரி தான் நம்ம இதற்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் தனியாக வச்சுக்கணும். இதே கிளாஸ் எடுத்து நம்ம மறுபடியும் குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது தண்ணீரை. ஸோ அதனால் இப்போதைக்கு இல்லைன்ற பட்சத்தில் உங்கள் வீட்டில் என்ன கிளாஸ் இருக்கோ அதை வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா நீங்கள் வெளியே போகிறப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான பொருட்கள் இருக்கோ, என்ன மாதிரியான கண்ணாடியோ இல்லை மண் பாத்திரங்கள் கடையிலையோ என்ன கிடைக்குதோ அதில் ஒரு கிளாஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் இந்த பதினைந்து நாட்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கிளாஸ், பிளாஸ்டிக் கிளாஸோ இல்லை வந்து ஸ்டீல் கிளாஸோ அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் குடிக்கிற தண்ணீரை இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. நம்ம ஏன் கண்ணாடி பயன்படுத்துகிறோன்னா, கண்ணாடிக்கு எல்லா சக்திகளையுமே ஈர்க்கிற ஒரு ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி தான் மண் பாத்திரங்களுக்கும். ஸோ அதனால தான் இந்த இரண்டு பொருட்களை முக்கியமாக நம்ம பயன்படுத்துவோம். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி எல்லாத்தையுமே அதை வந்து கெட்ட சக்திகளையுமே இதை அட்ராக்ட் பண்ணும். அடுத்து நமக்கு தேவையான ஒரு பொருள் கல்லுப்பு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு போதும். இந்த கல்லுப்பு இந்த தண்ணீரில் போடும் பொழுது உங்களுடைய கடன் தீரணும், கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்கணும், இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு வேண்டுதல் குறிப்பாக இருக்குன்ற பட்சத்தில் அதை சொல்லிட்டு இந்த தண்ணீரில் போட்டுருங்க. இதை எந்த இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்குற இடத்துல உங்களுடைய தலைக்கு அடியில், இப்போ வந்து கட்டிலில் தூங்குறீங்கன்ற பட்சத்தில் உங்களுடைய தலைக்கு கீழே, அதாவது நீங்கள் மேலே தூங்கியிருப்பீங்க, உங்களுக்கு கீழே தலைக்கு கிட்ட இருக்க மாதிரி இந்த கிளாஸை வச்சுருக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் தரையில் தூங்குறீங்க, பாயில் தூங்குறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய தலைக்கு மேலே, தலைக்கு நேராக வந்து வச்சுக்கோங்க. கைப்பட்டு விழாத மாதிரி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப கிட்ட வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் எங்கே தூங்குறீங்களோ அங்கே உங்களுக்கு நேராக இருக்க மாதிரி இதை பார்த்துக்கோங்க.
கட்டிலாக இருக்கும் பட்சத்தில் கட்டிலுக்கு அடியில் வச்சுருங்க. தரையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய தலைக்கு நேராக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து குழந்தைகள் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் குழந்தைங்களுக்கு இதை தனியாக செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பெரியவங்களுக்கு தான் நீங்கள் இதை செய்யணும். அனைத்து மதத்தினருமே நீங்கள் இதை செய்யலாம். இப்போ வந்து வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கோம், ரெண்டு பேருக்கும் வந்து இந்த ஒரு கிளாஸ் தண்ணீர் போதுமான்னு கேட்டால் தனித்தனியாக தான் நீங்கள் செய்யணும். இப்போ உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி இருக்குது, உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, உங்களுக்கு வந்து தூக்கம் வரலன்ற பட்சத்தில் உங்களுக்கு தனியாக செய்யுங்க. இப்போ வந்து உங்கள் கணவருக்கு தனியாக செய்யணும், இல்லை உங்கள் மனைவிக்கு தனியாக செய்யணும்னா அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு கிளாஸ் ரெடி பண்ணி அவங்க தூங்குற இடத்துல வச்சுக்கலாம். பொதுவாகவே பெட்ரூமில் தனியாக, இப்போ டோட்டலாக உங்களுடைய ஃபேமிலிக்கு அப்படின்ற பட்சத்தில் பெட்ரூமில் ஒரு சின்ன பவுலில் கல்லுப்பு நிரப்பி நீங்கள் தூங்குற இடத்துல தரையில் ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் இப்போ குழந்தைகள் இருக்காங்க, அவங்க அதை எடுத்துருவாங்க, கைப்பட்டு இல்லை கீழே விழுந்துடும் நினைக்கிற பட்சத்தில் அந்த பவுல் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு செல்ஃபில் வச்சுருங்க. மறுபடியும் இரவு தூங்குறப்ப அந்த அந்த கல்லுப்பை நீங்கள் தரையில் வச்சுருங்க. ஸோ இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு பதினைந்து நாள் அப்படியே பெட்ரூம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை எடுத்து தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை வெளியே கால் படாத இடத்துல செடிகளுக்கு மரங்களுக்கு அடியில் ஊற்றிடலாம். இந்த கல்லுப்பு பவுல் வந்து டோட்டலாகவே இந்த ரூமுக்கே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இந்த கல்லுப்பு தண்ணீர் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒ ஒவ்வொரு நபருக்குமே நீங்கள் தனித்தனியாக வைக்கணும். இந்த மாதிரி வைக்கும் பொழுது இந்த தண்ணீர் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்திகள் எல்லாத்தையுமே அதை அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயம் இது. இது நான் வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடியே எப்பயோ இந்த பதிவு சொல்லியிருப்பேன். அதையுமே நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ மறுபடியும் வந்து இதை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நான் மறுபடியும் உங்களுக்கு இதை ஒரு பதிவாக சொல்லியிருக்கேன். இந்த தண்ணீர் எப்படி உங்களுக்கு வந்து எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இரவு தூங்குறப்ப தான் நம்மளுடைய ஆறாவட்டம் நம்மளை புதுப்பிச்சுக்கும். ஸோ சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஆறாவட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருசாக போகும். நம்ம பொதுவாக நமக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம எல்லாருக்குமே புரிகிற மாதிரி விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும் பொழுது அடுத்த நாள் நமக்கு தேவையான ஒரு எனர்ஜியை அது வந்து ரீஜென்ரேட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க உதவி செய்யுது. அப்போ வந்து அந்த இடத்துல அடுத்தருடைய கண் திருஷ்டி, யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு போகிறாங்க வீட்டில், இந்த பொருள் இவங்க கிட்டே இருக்குது, இல்லை இவங்க கிட்ட இதெல்லாம் இருக்குது, இந்த வேலை செய்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, இந்த இந்த மாதிரி கண் திருஷ்டி வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அது நம்மளை வந்து அட்டாக் பண்ணுது. ஸோ அப்போ நம்மளுடைய ஆறாவட்டம் இந்த மாதிரி எதிர்மறையாக அந்த விஷயங்கள் எல்லாமே அட்டாக் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து அப்போ ப்ராப்பராக ஒரு தூக்கம் இருக்காது, ப்ராப்பராக ஸ்லீப் எடுத்திருக்க மாட்டோம். ஸோ அதனால் அடுத்த நாள் நம்மளோட அடுத்த வேலைகளை ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. ஒரு வேலையை நம்ம ஒழுங்காக செஞ்சாதான் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதன் மூலமாக நம்ம பணத்தையும் சம்பாதிக்க முடியும். இதே மாதிரி டல்லாகவே இருக்கும், சோம்பேறித்தனமாகவே இருக்கும், ஏதாச்சும் ஒரு ஒரு விஷயங்களை ஈடுபாடு செய்ய முடியாது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது நம்மளால் கண்டிப்பாக முன்னேற முடியாது. ஸோ அப்போ நம்ம தூங்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகள், இந்த எதிர்மறை ஆற்றல்கள், இது எல்லாத்தையுமே இந்த தண்ணீர் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம்.
கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால கண் திருஷ்டி நம்ம எப்படி பண்ணாலுமே அவாய்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம். அது வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணாலுமே சரி, இவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் இருக்குது, இவங்க இந்த வேலைக்கெலாம் போகிறாங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சாலுமே அது நம்மக்கிட்ட ஒரு கண் திருஷ்டியாக தான் வரும். ஸோ அப்போ அந்த கண் திருஷ்டியை எப்பொழுதுமே நம்ம சரி செஞ்சுட்டே இருக்கணும். நம்மளை வந்து கோவிலுக்கெலாம் ஏன் போக சொல்கிறாங்க, பாசிட்டிவான பிளேஸ்க்கு ஏன் போக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து செய்யக்கூடிய மந்திரங்கள், ஜெபங்கள் இது எல்லாமே சரி நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், நேர்மறை ஆற்றலை கொடுக்கும், அந்த பாசிட்டிவ் வைப்ஸை நமக்கு கொடுக்கும். அதனால தான் அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்முடைய ஆறாவட்டமும் அது நேர்மறை ஆற்றலாக மாறும், நேர்மறை ஆற்றலை அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது நமக்கு நல்ல ஒரு பிரிஸ்காக இருக்கும். ஸோ வீட்லேயுமே அதே மாதிரி தான், வீட்டில் இருக்கக்கூடிய கந்திருஷ்டியும் நம்ம கழிக்கணும், வீட்டுக்குமே அடிக்கடி சுற்றி போடணும், வீட்டில் எல்லா ரூம்லேயுமே வந்து கல்லுப்பு வச்சு அந்த அந்த கந்திருஷ்டியை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கணும். அதே மாதிரி உங்களுக்குமே நீங்கள் இதை செய்யணும். ஸோ இப்போ வந்து இந்த தண்ணீர் வைக்கிறதுக்கான முறை, அதற்கான பலன் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதை வந்து என்ன ஒரு ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே இந்த தண்ணீரை அப்படியே கைப்படாமல் எடுத்துகிட்டு போயிட்டு செடிகளுக்கு, மண்பாங்கான இடங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஊற்றிடலாம். ஸோ இப்போ இட வசதி இல்லைங்க, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும், நான் எங்கே ஊற்றுறது, கீழே இறங்கி போய் ஊற்ற முடியாது தினமும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டோட கிச்சன் சிங்கில் ஊற்றிக்கலாம். பட் கழிவறை, குளியல் அறையில் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி பதினைந்து நாள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். நடுவில் ஒரு நாள் செய்யலைனாலுமே நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து தான் செய்யணும். ஸோ பதினைந்து நாள் தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த எதிர்மறை ஆற்றலும் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் கடனை அடைக்கிறதுக்கான வழிகளும் உருவாக்கி தரும். ஸோ உங்களுக்கு வந்து பண வரவு இருந்தால் மட்டும்தான் அந்த கடனை அடைக்க முடியும். அந்த பண வரவு வரதுக்கான வழிகளையும் சரி, நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கீங்கன்னா அதில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கும் சரி இது உதவி செய்யும். ஸோ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த கிளாஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் இதை ஊற்றிட போகிறீங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். கல்லுப்புக்கு மிஞ்சின ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. கல்லுப்பு மகாலட்சுமி தாயோட அம்சம். மகாலட்சுமிக்கு நூற்றி எட்டு பொருட்களை வாசம் செய்கிறாங்க. அதில் முக்கியமான பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அது சொல்ல முடியாத விஷயங்களாக இருக்கலாம். நம்ம வந்து ஏன் இந்த மாதிரி இருக்கோம், நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு நம்மளே யோசிப்போம். நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அதில் ஏன் வெற்றி கிடைக்க மாட்டுது, இந்த மாதிரிலாம் யோசிச்சு ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். ஸோ உட்காந்து ஃபீல் பண்ணி அழுது டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அடுத்தடுத்து நம்மளுடைய லைஃப்பில் அடுத்தடுத்த கோலை நோக்கி போயிட்டே இருக்கணும், முன்னேறிட்டே இருக்கணும். ஸோ சைடில் இந்த மாதிரி நமக்கு என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும் சிம்பிளாக அதையும் செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஸ்டெப்ஸ் எடுத்து வைங்க. கண்டிப்பாக அதில் நீங்கள் வெற்றி அடைவீங்க. ஸோ மனம் தளராத உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நடுவில் கொஞ்ச நாளாக வந்து வீடியோஸ் ஒழுங்காக போடல. ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப சாரி. ஸோ இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து ரெகுலராக வரும். ஸோ இவ்வளோ நாள் போடாததுக்காக ரொம்பவே சாரி. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.